வணக்கம் மோனிகா.
வணக்கம்.
கும்பராசிக்காரர்களுக்கான gurupeyarchipalangal எப்படி இருக்கு?
அட்சய ராசி கும்பமாக போயிட்டுருக்குன்னா அவங்களுக்கு நாலாம் பாவகத்தில் வந்து குரு அமர போகிறாரு. அவரே பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியும் பதினொன்றாம் வீட்டு அதிபதியும் குரு தான். ஸோ அதனால் இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வந்து அடுத்தடுத்து அவங்கள தேடி வரும். ஸோ வருமான உயர்வு ஆகட்டும், இல்லை நல்ல வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்கிறவங்கன்னா, ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்களுக்கு ஃபேவராக ஒரு செய்தி அப்படிங்கிறது நிச்சயமாக தேடி வரும். அடுத்து குடும்பமே மகிழ்ச்சிகரமான சூழல் குடும்பத்துலேயுமே இருக்கும். இவங்களுக்கு திருமணம் வயதில் இருக்கிற ஆண் பெண்களுக்கு நினைச்சபடியே வந்து வரன் அப்படிங்கிறதும் அமையும். அடுத்து இவங்களுக்கு கடன் சம்மந்தப்பட்ட நிலைன்னு பார்த்தோன்னா கடன் வாங்குற சூழல் இருக்காது. கையில் பொருளாதாரம் நல்லாவே இருக்கும் இந்த ஒரு வருஷ காலத்துக்கு.
புது தொழில் தொடங்கலாமா இவங்க?
தொழில் சம்மந்தப்பட்ட அமைப்புன்னு பார்த்தோன்னா செவ்வாய் செவ்வாய் வந்து பத்து பத்தாம் இடத்துல இருந்துட்டு ஏழாம் இடத்துல நமக்கு குரு இருக்கார். ஸோ தாராளமாக வந்து புது தொழில் அப்படிங்கிறது துவங்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காது. குருவுடைய பார்வையில் இருக்கனால துவங்கலாம், வெற்றியை தான் கொடுக்கும்.
உடல் ஆரோக்கியம் இவர்களுக்கு எப்படி இருக்கும்?
உடல் ஆரோக்கியம்னு பார்த்தோன்னா நாலாம் பாவகத்திலே குரு இருக்கார். ஸோ இது நாள் வரைக்கும் ஏதாவது உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்து வந்தவங்களுக்கு கண்டிப்பாக அதிலிருந்து வெளிவர தீர்வுங்கிறது நிச்சயமாக கிடைக்கும்.
இவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? புது முயற்சியில் ஈடுபடலாமா?
வேலை வாய்ப்புங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸால் வந்து புதுசாக ஒரு வேலை அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸை வந்து கண்டிப்பாக வந்து உதவி செய்வாங்க. ஸோ வேலை வாய்ப்பு நல்லாவே போகும். வேலையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. புது முயற்சியில் தாராளமாக வந்து இவங்க ஈடுபாடு செய்யலாம். ஸோ புது முயற்சி ட்ரை பண்ணுறாங்கன்னா அது வெற்றியை தான் கொடுக்கும். இந்த ஒன் இயர் கேப்பில் வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வேலை வந்து மாற்றம் செய்து கொள்ளலாம்.
மன நிம்மதியே இல்லாமல் ரொம்ப நாளாக குழப்பத்திலேயே இருக்கிறவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா? மன அமைதி கிடைக்குமா?
கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியானது இந்த ஒரு வருஷம் காலத்தில் தெளிவாக சிந்தனையோட ஒரு முடிவு அப்படிங்கிறத எடுக்க வைக்கும். ஸோ இதனால் வரைக்கும் குழப்பத்தில் இருந்தவங்களாகட்டும், கஷ்டத்தில் இருந்தவங்களாகட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு பலன் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியில் வந்து கிடைக்கும்.
கோர்ட்டில் வழக்கு போயிட்டே இருக்குது, பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமாக வழக்கு போய்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா இந்த காலத்தில்?
இந்த காலத்தில் கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் சாதகமாக இல்லை. ஸோ அந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் செலவு செய்யாமல் இருக்கணும். ஏன்னா கோர்ட்டு கேஸில் செலவு செஞ்சாங்கனாவே அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு பலன் அளிக்காது இந்த குரு பெயர்ச்சி டைமில். ஸோ ஒன் இயர்க்கு வந்து ஹியரிங் மட்டும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறது, இந்த மாதிரி மட்டும் இருந்தால் போதும்.
இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன?
ஸோ கும்பராசிக்காரங்க பார்த்தோன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் படம் வீட்டில் வச்சுருந்தாங்கன்னா தாராளமாக வியாழக்கிழமை அன்னைக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஸோ அந்த நெய் தீபத்தை எப்படி ஏற்றணும்னா பித்தளை தட்டில் வந்து கடலைப்பருப்பு பரப்பி அது மேலே மண் அகல் விளக்கு வச்சு தான் நெய் தீபம் அப்படிங்கிறத ஏற்றணும். ஸோ அந்த மாதிரி ஏற்றி விட்டு மஞ்சள் நிற பூக்கள் கிடைச்சதுன்னா தாராளமாக அந்த தீபத்துக்கு முன்னாடி வச்சு தரிசனம் செஞ்சாங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும்.
இவங்க வழிபட வேண்டிய சிறப்பு கோயில்கள் என்ன?
திருநெல்வேலியில இருக்கக்கூடிய விஸ்வாமித்ரர் கோயில் விஜயாபதியில இருக்கு. ஸோ இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா விதியை மாற்றும் சக்தி கூட இந்த கோவிலுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா இந்த கோவிலுக்கு வியாழக்கிழமை அல்லது பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா சிறப்பான பலன் வந்து கிடைக்கும்.